ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கன்னா சேலத்துக்கு வந்துக்கிறோம். 1300 கிலோ மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு. இது எதுக்குன்னா மீலாது நபி கந்தூரி விழா, அதுக்கு 10,000 பேருக்கு சாப்பாடு நாங்கள் ரெடி பண்ணுறோம். 1300 கிலோ பிரியாணி அது எப்படி செய்கிறோன்னா 50 கிலோ 50 கிலோ ஆவரேஜாக 26 சட்டி செய்ய போகிறோம். அதுக்கு 50 கிலோ ரைஸு, 50 கிலோ கறி. நைட்டு 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 5 மணிக்கெல்லாம் முடிச்சிடணும். காலையில் 7 மணிக்கு சாப்பாடு கேட்டுக்கிறோம். இது எப்படி செய்கிறோன்னா கொஞ்சம் பாருங்கள். அதுக்கு தேவையான வெங்காயம்லாம் உச்சிட்டிக்கிறாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரிசி மூட்டையெல்லாம் எல்லாமே அடுக்கி வச்சுக்கிறோம். வெங்காயம் மூட்டையெல்லாம் எல்லாமே ஓப்பன் பண்ணி போடுறோம். கீழே போட்டு உரிக்க போகிறோம் வெங்காயம். 10 மூட்டை வெங்காயம், 1300 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம் நம்ம. அதுக்கு தேவையான வட்டாக எல்லாம் எல்லாமே வாஷ் பண்ணி க்ளீனாக அடுக்கி வச்சுக்கிறோம். பாருங்கள், மேலேருந்து எடுக்கிறோம் அந்த வீடியோ. தக்காளி வெங்காயம் எல்லாம் உரித்து க்ளீனாக வச்சுக்கிறோம். பாருங்கள், மல்லித்தழை புதினா தழை எல்லாமே மலை மாதிரி குவிச்சு போட்டு வச்சுக்கிறோம். எல்லாமே கட் பண்ணுறோம். பச்சை மிளகா பாருங்கள், எல்லாமே க்ளீனாக கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிறோம். மல்லித்தழை புதினா தழை பச்சை மிளகா அப்புறமா எலுமிச்சை பழம் எல்லாமே வச்சுக்கிறோம் பாருங்கள் கரெக்டாக. அடுத்தது நம்ம பிரியாணி செய்கிற தெருவு தான் போகிறோம். இங்கே தான் ரோட்டில் நம்மளுக்கு பர்மிஷன் வாங்கி செட்டு போட்டு கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். அப்படியே போகலாம். இது எங்கே இருக்குதுன்னா சேலம் ஜங்ஷன், ஆசாத் நகர், சூரமங்கலம். இங்கே தான் மீலாது நபி கந்தூரி விழாக்கு 1300 கிலோ பிரியாணி செய்கிறோம். அதுக்கு தான் லைனாக அடுப்பு போட்டு வச்சுக்கிறோம். அடுப்பு போட்டு விறகெல்லாம் அடுக்கி வச்சு டபரா ஏற்றி டபராவில் ஒலைக்காக தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறோம். லைனாக 26 ஒலை வச்சுக்கிறோம் டபராவில். ஒவ்வொரு டபராவில் 50 கிலோ அரிசி போடுறோம், 50 கிலோ கறி, மட்டன் கறி. பாருங்கள், பச்சை தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறோம். இதில் இன்னும் கொஞ்சம் ஊற்றணும் தண்ணி. அப்படியே இந்த சைடெல்லாம் பிரியாணி செய்யணும். இப்போ வெங்காயம் எல்லாம் கட் பண்ணுறோம், மிஷினில் கட் பண்ணுறோம். பாருங்கள், இந்த மிஷினில் சீக்கிரமாகவும் ஆகிடும். 1300 கிலோ பிரியாணிக்கு கட் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய மிஷின் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேலையும் சீக்கிரமாக ஆகும். பாருங்கள், மிஷினில் போட்ட உடனே டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணி க்ளீனாக வச்சு நிற்கிறோம் பிரியாணி. இது மசாலா டிவைட் பண்ணுறோம் 26 சட்டிக்கு. வெங்காயம் 20 கிலோ வெங்காயம், ஒவ்வொரு அன்னக்கூடையிலையும் அது 20 கிலோ வெங்காயம் வரும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே டிவைட் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்து பாருங்கள், தக்காளி கட் பண்ணுறாரு பாய். வெங்காயம் கட் பண்ணி முடிச்சாச்சு. அப்போது தக்காளி கட் பண்ணுறாங்க. பாருங்கள், தக்காளியும் ஃபாஸ்ட்டாக கட் பண்ணி முடிச்சிருவோம். இப்போது ஒரு 12 மணி ஆகுது, 11:30 மணி. அடுப்பெல்லாம் பற்ற வச்சு நிற்கிறோம் லைனாக. பாருங்கள், ஒவ்வொரு அரிசி டபராலையும் 50 கிலோ அரிசி நல்லா டிவைட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலாம் டிவைட் பண்ணுறோம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தயிர், மல்லித்தழை, புதினாத்தழை எல்லாமே அந்த மாதிரி டிவைட் பண்ணி வைக்கிறோம். பாருங்கள், இந்த ஒவ்வொரு பேசன்லேயும் 5 கிலோ பூண்டு இருக்கும். பச்சை மிளகா ஒரு அரை கிலோ இருக்கும். அரை கிலோ பச்சை மிளகா. 50 கிலோ பிரியாணி இல்லையா, அதனால் ஒரு 400 கிராம் இல்லைன்னா 500 கிராம் இருக்கும் பச்சை மிளகா. இது பாருங்கள், இந்த அன்னக்கூடையில் 5 கிலோ இஞ்சி, 5 லிட்டர் தயிர், அப்புறமா தேவையான அளவு கல் உப்பு சேர்க்குறோம். இதுலேயே நம்ம மல்லித்தழை, புதினா தழை 3 3 கட்டு போட்டுருவோம், பெரிய கட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூடையிலையும் 50 கிலோ மட்டன். இது பெரிய கூடை 50 கிலோ மட்டன்னு எல்லாம் க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், பிரியாணிக்கு சட்டி எல்லாம் ஏற்றி தாளிக்க போகிறாங்க. நம்ம அந்த சைட் கவர் பண்ண முடியாது, ஏன்னா அங்கே அனல் அதிகமாக இருக்குது. அந்த சைடு இடமே இல்லை நம்ம போய் வீடியோ எடுக்கிறதுக்கு. அதனால் நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் நம்ம பாருங்கள் எடுக்க போகிறோம். ஒவ்வொரு சட்டிலையும் 10 லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறோம். அந்த சைடு அந்த லாஸ்ட்டில் பிரியாணி செஞ்சு நிற்கிறாங்க. நம்ம இந்த சைடு வீடியோக்காக இந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போய் நிற்கிறோம். ஒவ்வொரு சட்டிலையும் 10 லிட்டர் ஆயில், 10 லிட்டர் ஆயில் போட்டு வச்சுக்கிறோம். போட்டு டபரா அடுப்பில் ஏற்றியாச்சு. இப்போது எண்ணெய் காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய். பட்டை 75 கிராம், 50 கிராம் கிராம்பு, 50 கிராம் ஏலக்காய். வெங்காயம் 20 கிலோ பாருங்கள், 20 கிலோவில் ஒரு 15 கிலோ போட்டாச்சு. மீதி ஒரு 5 கிலோ அப்புறமா போடுவோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கணும் நம்ம. பாருங்கள், வெங்காயம் போட்டு இப்போது நல்லா வதக்கிறோம். ஒரு சைடு இந்த சைடு அரிசியில் தண்ணி பிடிக்கிறோம். ரெண்டு தண்ணி 3 தண்ணி நல்லா அலசி கீழே ஊற்றிட்டு நாலாவது தண்ணி பிடிச்சி வைப்போம். ஜீரக சம்பா அரிசி, நல்ல அரிசி, ஜீரக சம்பா அரிசியில் நம்ம 1300 கிலோ மட்டன் பிரியாணி. இப்போது பூண்டு இது நம்ம வெங்காயம் பொன்னிறமாக வந்துச்சு. இப்போது பூண்டு 5 கிலோ, அப்புறமா பச்சை மிளகா எல்லாமே போட்டு வதக்குறோம். எப்படி வதக்கணும்னா, இது பூண்டு வந்து கொஞ்சம் பச்சை வாசனை இருக்கும். அந்த பூண்டு வதக்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ பாருங்கள், பூண்டு போட்டு வதக்கியாச்சு. அடுத்தது நம்ம மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் அரை கிலோ பாக்கெட் அது அப்படியே போட்டுருவோம். 50 கிலோ பிரியாணி இல்லையா, 50 கிலோ பிரியாணி, 50 கிலோ அரிசி, 50 கிலோ கறி, அதுக்கு அப்படியே ஒரு பாக்கெட் போட்டுருவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது தக்காளி போடுவோம். ஒவ்வொரு நேரத்தில் நம்ம பூண்டு இது மிளகாத்தூள் போட்ட உடனே நம்ம கறி போட்டுருவோம். ஏன்னா இது அலசான கறி, அதனால் 50 கிலோ வேறு பெரிய குவான்டிட்டி. அதனால் கறியெல்லாம் இப்போவே போட்டாக்கா வெந்து ஒடிஞ்சிரும். அதனால் தக்காளி எல்லாம் போட்டு நம்ம நல்லா கிளறி மசைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ அடுத்தது தக்காளி போட்டோம். நெக்ஸ்ட்டு இஞ்சி, தயிர், உப்பு, மல்லித்தழை, புதினாத்தழை எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி அடுத்தது மீதி வச்சிருக்கிறோம் வெங்காயம் போட்டுருவோம். இதில் இப்போவே போட்டு நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும் போட்டு அந்த நேரத்தில் நம்ம மட்டன் சேர்க்க போகிறோம். பார்த்துனே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். 1300 கிலோ மீலாது நபி கந்தூரி விழாக்காக சேலத்தில் வந்துக்கிறோம். சேலத்தில் ஜங்ஷன் இறங்கி அப்படியே பக்கத்திலே ஆசாத் நகர் சூரமங்கலம் இருக்குது. அங்கே ஒரு பள்ளி வாசல், அங்கே தான் நம்ம இது செய்கிறோம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்தாச்சு. இந்த நேரத்தில் 50 கிலோ மட்டன் ஆட்டுக்கறி 50 கிலோ சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கிளற போகிறோம்.
இந்த வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் மட்டன் எப்படி ஒரு ஒரு பீஸு எப்படி இருக்குது பாருங்கள். 80 கிராம் 80 கிராம் 70 கிராம் பீஸு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள் பிரியாணி. இன்னும் பிரியாணி ஆகலை, ஆனால் மசாலா தாளித்து நிற்கிறோம் பாருங்கள். இதே மாதிரி தான் அந்த சைடு. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இப்போ சுடு தண்ணி சேர்க்குறாங்க. அளவாக தேவையான அளவு சுடு தண்ணி. இப்போ நல்லா அந்த மட்டன் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மட்டனும் கொஞ்சம் அப்படியே லோ ஃப்ளேமில் வேகணும். இல்லை லோ ஃப்ளேமில் கொஞ்சம் வெந்த உடனே ஒரு கொதி வந்த உடனே அப்படியே தேவையான அளவு சுடு தண்ணி போட்டு நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு தட்டை மூடிடுவாங்க. தட்டை மூடிட்டு ஒரு 2 கொதி ஃபாஸ்ட்டாக கொதிக்கும். அந்த நேரத்தில் தான் நம்ம எல்லா விறகும் கீழே இருக்கிற அடுப்பில் இருக்கிற விறகு பக்கத்து அடுப்பில் மாற்றணும். இப்போ எப்படின்னா நம்ம ஒலைக்காக வச்சு இருக்கிறோம் இல்லையா, அந்த விறகு அந்த அடுப்பில் இந்த விறகெல்லாம் எடுத்து அதில் மாற்றணும். பாருங்கள் நல்லா ஃபாஸ்ட்டாக கொதிச்சா இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக கொதிக்கணும். இப்போது அடுத்தது நம்ம விறகெல்லாம் மாற்ற போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணி வீடியோ பாருங்கள். பெரிய குவான்டிட்டி, நம்ம பெரிய பெரிய ஒர்க்கெல்லாம் முடிச்சிக்கிறோம். இதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் வீட்டு விசேஷம் ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் இங்கே நம்ம மாஸ்டரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹுசேன் மாஸ்டர் மேல்விஷாரத்தில் இருக்கிறாரு. அவங்க நம்பரு ஸ்க்ரீன்லேயும் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பெரிய பெரிய ஒர்க்கெல்லாம் அசால்ட்டாக முடிச்சிருவார். சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டு. நம்மெல்லாம் அதிகமாக எங்கேயும் பேசுகிறதில்ல, எதுவுமே செய்கிறதில்ல. ஆனால் நம்ம செயலெல்லாம் எல்லாமே வேலையில் தான் இருக்கும். பாருங்கள், இப்போது மசாலாலாம் நல்லா கொதித்து அடுப்பில் இருக்கிற விறகெல்லாம் மாற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு அதுலேருந்து இருக்கிற கொஞ்சம் கிரேவி எடுத்து தனியாக வைக்கிறோம். அந்த கிரேவி எதுக்கு தனியாக வைக்கிறோன்னா, அது தனியாக அரிசி வடித்து பாயில் பண்ணி வடித்து அரிசி அந்த குருமாவில் போட்டதுக்கப்புறம் அந்த மசாலா தண்ணி மேலாக்காமல் போட்டு நல்லா கிளறி விட்டு பிரியாணி தம் போட்டால் பிரியாணி அப்படியே சூப்பராக ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ உலையில் அரிசி போட்டு பாயில் பண்ணி மாஸ்டரு எடுக்கிறாரு, கூடையிலே வடித்து எடுக்கிறாரு. அது அப்படியே எடுத்துன்னு வந்து அந்த பிரியாணி சட்டி இருக்குது இல்லையா, அதில் அழகா பரப்பி விட்டுருவார். அப்படியே பரப்பி அப்படியே மேலோட்டமாக போடுவார். பாருங்கள், இந்த கிரேவியில் அந்த பாயில் அரிசி அது மேலே போடுறோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்கள் வீட்டு விசேஷம் ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டு விசேஷங்களும் வந்து நம்ம சிறப்பாக செஞ்சு எங்களுடைய பேரை நம்ம காப்பாற்றுவோம். எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Melvisharam Usain biryani master, Ranipet மாவட்டம். பாருங்கள், அப்படியே வடித்து கொடுக்குறாரு. அந்த சுடு தண்ணியில் அப்படியே அந்த கூடையை போட்டு அப்படியே வடித்து அப்படியே கொடுக்குறாரு. அப்படியே எடுத்துன்னு வராங்க. சுட சுட அப்படியே எடுத்துன்னு வந்து அப்படியே போடுறாருங்க. பார்த்தீங்களா, அப்படியே பரப்பி விடுறாரு மாஸ்டரு. 50 பெரிய பெரிய வட்டா இது, பெரிய பெரிய வட்டா, 100 கிலோ செய்கிற மாதிரி வட்டா இது. 50 கிலோ அரிசி, 50 கிலோ கறி. அதுக்கே பாருங்கள், 100 கிலோக்கே அது இப்போ தம் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மேலே வரும், அவ்வளோதான். அவ்வளோ பெரிய வட்டா இது. எல்லாமே அதே மாதிரி தான். 26 சட்டி பிரியாணி செய்கிறோம். குறைஞ்ச ஒரு எப்படின்னா ஒரு 10,000 பேருக்கு இது சாப்பாடு கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். இது மீலாது நபி கந்தூரி விழாக்காக செய்கிறாங்க. சேலம் ஜங்ஷனில், ஆசாத் நகர் சூரமங்கலத்தில் அங்கே பெரிய பள்ளி இருக்குது. அப்புறமா இன்னொரு பள்ளி இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து இந்த மாதிரி செய்கிறாங்க பிரியாணி. வருஷா வருஷம் செய்கிறோம். நம்ம ஒரு 4 வருஷமாக செஞ்சு நிற்கிறோம் இங்கே. போன வருஷம் 1200 கிலோ செஞ்சோம். இந்த வருஷம் 1300 கிலோ, 100 கிலோ எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறாங்க. ஒரு 10,000 பேருக்கு இது டோக்கன் மூலியமாக அவங்க சாப்பாடு விநியோகம் செய்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி கனெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. 2000 பேருக்கு சொல்லிக்கிறாங்க. 2000 டோக்கன், அதுக்கு மேலேயும் கொடுக்குறாங்க. டோக்கன் இல்லாத அப்புறமா கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு 2000 டோக்கனுக்கு கொடுக்குறாங்க. பாருங்கள், இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தட்டை மூடிட்டோம். இப்போ நெருப்பு கங்கு இப்போ வலைக்கு வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த அடுப்புலேருந்து ஏற்றுன்னு வந்து நெருப்பு கங்கு கட்டை எல்லாமே போட்டு மேலே தம் விட போகிறோம். பாருங்கள், அந்த தட்டை மேலே போட்டாச்சு நெருப்பு கங்கு. அப்புறம் கீழேயும் ரவுண்டாக போடணும். நல்லா நம்ம நெருப்பு கங்கு இருந்தால் தான் பிரியாணி நல்லா சூப்பராக தம் ப்ராசஸ் நடக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக வரும் பிரியாணி.
பாருங்கள், அப்படியே ரவுண்டு கட்டி 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஆகிடும். இப்போது எப்படி என்ன 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போது 1:30 மணி, 1:30 டைமு, நைட்டு 1:30, 1:30 டைமு. இப்போவே நம்ம இந்த பக்கம் ஒரு 2 சட்டி தம் விட்டாச்சு, அந்த சைடு ஒரு 6 சட்டி தம் விட்டாச்சு. 5 மணி 6 மணிக்கு எல்லாமே 26 சட்டி எல்லாமே க்ளோஸ் பண்ணிடணும். 1300 கிலோ, 26 ஒலை, 26 பிரியாணி சட்டி. பார்த்தீங்களா? அந்த சைடு போகிறோம், அப்படியே போகிறோம். அந்த சைடு நம்ம மாஸ்டரு இன்னொரு ஆள் அவங்களோட அசிஸ்டன்ட் வச்சுக்கிறாங்க. அப்படியே அவர் அந்த பக்கத்துலேருந்து முடிச்சுன்னு வராரு. நம்ம மாஸ்டர் இந்த வீடியோக்காக இந்த சைடு வந்தார். இது முடிச்சுட்டு இந்த சைடு பாருங்கள், இந்த சைடெல்லாம் தம் போட்டு வந்துனே இருக்கிறோம். பாருங்கள், எல்லாமே தம் போட்டாச்சு இந்த சைடு. அப்படியே கேமரா திருப்பி பார்க்கலாம் பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி பாருங்கள். அந்த பக்கம் ஒரு ஆள் வீடியோ எடுத்து நிற்கிறாங்க. அவர் சவுத் indianfood channel, அவங்களும் வந்து இதில் வீடியோ எடுக்கிறாங்க. ஏற்கனவே போன வருஷம் அவங்க சேனலில் தான் நம்ம 1200 கிலோ பிரியாணி செஞ்சது அதில் போட்டு இருந்தோம் வீடியோ. இப்போது இந்த வருஷமும் அவங்க ஞாபகம் வச்சு வந்து வீடியோ கவரேஜ் பண்ணுறாங்க. இந்த வருஷத்துலேயும் அவங்க சேனலில் வரோம் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு எங்களையும் கூப்பிடுங்க, ஒரு சான்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக சிறப்பாக செஞ்சு கொடுப்போம். பாருங்கள், 25 நிமிஷம் தம் ஆயிடுச்சு. இப்போது தம்மு பிரியாணி ஒடிக்க போகிறோம். பார்த்தீங்களா, ஜீரக சம்பா அரிசியில் பிரியாணி தம் ஒடிக்கிறாரு மாஸ்டரு. எப்படி இது பாருங்கள், உதிரி உதிரியாக வருது பாருங்கள். ஜீரக சம்பா அரிசியில் இப்படி உதிரி உதிரியாக வரணும் பிரியாணி. பார்த்தீங்களா, எல்லாமே மசாலா எல்லாம் எல்லாமே கீழே இருக்கும். நம்மளுக்கு கறி மசாலா எல்லாமே மேலே பார்த்தீங்களா உங்களுக்கு இப்படியே எந்த அந்த மல்லி தழை, புதினா தழை, தக்காளி அது எல்லாமே எதுவுமே தெரியாது. சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துல அதிகமாக மசாலா, மல்லித்தழை, புதினா தழை எல்லாமே இருக்கும். எடுத்து எடுத்து போட்டுருவாங்க கீழே. நம்மள அந்த மாதிரி இல்லை, கரெக்டான அளவில் போடுவோம், எதுவுமே தெரியாது. ஆனால் பிரியாணி சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ மேலே இருக்கிற ரைஸ் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, அதனால் துணி ஈரம் பண்ணி அந்த மாதிரி போடுறோம். இப்போ 1:30 1:45 தான் ஆகுது டைம். இப்போ காலையில் 7 மணிக்கு தான் சாப்பாடு விநியோகம் பண்ண போகிறாங்க. அது வரைக்கும் இந்த பிரியாணி எல்லாம் சூப்பராக சாஃப்டாக வந்துடும்.
பார்த்தீங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு எங்களை கூப்பிடுங்க. Hussain Biryani master, Melvisharam, Ranipet மாவட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் விடிஞ்சிச்சு. பிரியாணி எல்லாமே பாருங்கள், கறியும் ரைஸும் மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த பெரிய மூடியில் போடுறோம். அந்த பக்கெட்டில் ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி, 5-6 பேர் சாப்பிட்ற மாதிரி அதில் போடுறோம். ஒரு ஆளுக்கு ஒரு பீஸ் 2 பீஸ் அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி போடுறாங்க. போட்டு இந்த மாதிரி பக்கெட்டில் இவங்களே பேக்கிங் பண்ணி தனியாக வச்சிட்டு டோக்கன் எடுத்துன்னு வர ஆளுங்களுக்கு கரெக்டாக டோக்கன் வாங்கிட்டு ஒரு ஒரு பக்கெட்டு எத்தனை டோக்கன் இருக்கோ அத்தனை பக்கெட் கொடுத்து முடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி மீலாது நபி கந்தூரி விழாக்காக வருஷா வருஷம் செய்கிறாங்க. சேலம் ஜங்ஷன், சூரமங்கலம், ஆசாத் நகர், பெரியப்பள்ளி, அந்த முத்தவள்ளி எல்லாமே சேர்ந்து, அந்த ஊர் மொஹல்லாக்காரங்க எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்னு வருஷா வருஷம் செய்கிறாங்க. மேலும் மேலும் அவங்க ஃபங்க்ஷன்னு வளரணும். இதே மாதிரி உங்கள் வருஷம் வருஷம் சிறப்பாக செய்யணும்னு நம்ம ஆண்டவனை பிரார்த்திக்கணும், வேண்டிக்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு எங்களையே கூப்பிடுங்க.
மறுபடியும் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.